அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி முப்பத்தி ஏழாவது பாடல். சமகீத பிரியன் மணிகண்ட சிகண்ட சசிகண்ட சமகண்ட என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய முப்பத்தி ஏழாவது திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். சமகீத பிரியன் கடவுள் உண்மையை விளக்க எழுந்தன தத்துவ கற்பனா புணர்வுகள் பலவும் சிவ தத்துவமே அக மெய்ப்பொருளுக்கு அடுத்து உள்ளதாலும் அது தமிழோடு சேர்ந்த விளைவு கொண்டு இருக்கின்றதாலும் இங்கே குறிக்க வந்த தெய்வ தெய்வீக விளக்க பெயர்கள் யாவையும் கற்பனாதிதி மெய்ப்பொருளை சுட்டுவனாக கண்டு கொள்ளலாகும். இப்போது சம கீத பிரியன் என கடவுள் பொருளை குறித்து தன் காரணத்தை பார்ப்போம். பரநாத நிலைக்கு மேல் விளங்கும் ஜோதி சொரூப பதியை அடைய இனிய பன்னிசை தோத்திரம் சிறந்த ஒன்றாய் உள்ளதா. இக்கருத்தை விளக்க ஆணவ ஆங்காரபேத ஆன்மாவை சதகண்ட ராவணனாகவும் உயிர் துன்பத்தை அழுத்தி மீட்சி பெற இன்னிசையான சம கீதம் ஒன்றுக்கு பார்த்ததாக தசகண்டம் அன்று எழுப்ப பெற்ற போது உள்ஒளி காட்சியால் உயிர் இன்பம் கிடைக்கின்றதாம். கடவுளை இசை பிரி விருப்பம் எனவும் ஏழு இசையான் யாழ்வல்லான் எனவும் சம வேத இசை நிரம்பியதாய் அதுவும் கடவுள் ஜோதியை கண்டுகொள்ள இருப்பதாகவும் கடவுளே அந்த நாதத்தை சதா வெளியிட்டு கொண்டு இருப்பதையும் கொண்டு.